மாவட்டம் நேமத்தில் உள்ள கொக்கோகோலா தொழிலாளர்கள் அவர்களுடைய கோரிக்கைக்காக கடந்த ரெண்டு ஆண்டு காலமாக ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது தொழிலாளர் நலத்துறையிலும் அதனுடைய வழக்கு போய் கொண்டிருக்கிறது. அந்நிர்வாகத்தினுடைய தான்தோன்றித்தனமான ஒரு நடவடிக்கை என்பது அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதிலே மிக பெரிய அளவுக்கு கொக்கோ நேமத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அதை முட்டுக்கட்டை போட்டு கொண்டு இருக்கிறார்கள். தொடர்ந்து ஒரு ஒரு வருடத்தில் முடியும் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் ஒரு வருடம் பத்து மாதங்கள் ஆயும் கூட தொழிலாளருடைய பிரச்சனைகளை இந்த நிர்வாகம் செவிசாய்க்கவில்லை என்ற நிலை ஏற்பட்ட பிற்பாடு அது இந்த பகுதி மக்கள், இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு செல்ல வேண்டும் அடி அடிப்படையில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் செய்கிறோம். ஆர்ப்பாட்டத்தினுடைய முக்கிய நோக்கம் என்பது ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தையை உடனடியாக முடிக்கப்பட வேண்டும். கொக்கோகோலா நிறுவனங்கள் இந்திய நாடு முழுவதிலுமே பதினாறு நிறுவனங்கள் இருக்கிறது. ஆனால் பதினாறு நிறுவனங்களிலே வாங்கக்கூடிய அந்த அடிப்படை சம்பளம், டிஏ போன்ற சம்பளங்கள் மிக குறைந்த அளவு இன்றைக்கு தினம் இங்கே பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். சுற்றியிலே இருக்கக்கூடிய சிறு குறு தொழிற்சாலையில வேலை செய்யக்கூடிய முப்பது பேர் இருபது பேர் வேலை செய்யக்கூடிய தொழிற்சாலையில முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கும் போது ஒரு கார்பரேட் நிறுவனம் சம்பளம் அடிப்படை சம்பளத்திலே மிகப்பெரிய மோசடியை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. சிஐடி தலைமையேற்ற பின்னால் அதை முழுமையாக அவர்களுடைய உரிமையை பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறோம்.